ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ important in life, உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் பேசிக்கான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? Important in life first வந்து என்ன, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட மறந்துடாதீங்க. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்கி சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து தண்ணி குடிங்க. இதெல்லாம் தண்ணியெலாம் நிறைய பேர் குடிக்கிறதே கிடையாது. ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் மேலும் மேலே நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயோ what ever it is நீங்கள் முன்னேறணுன்னா ஹெல்த் ரொம்ப important. அதுக்கு என்ன பண்ணணும்? கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ணும். ஏன்னா இப்போ வந்து சொல்லவே வேணாம், நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய இஷ்யூஸ் வருது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன், பயமுறுத்துறதுக்கல்ல. ஸோ அதனால தான் ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பாதுகாத்துக்குங்க. நைட் டைமில் கொஞ்சம் வந்து சாப்பாடை வந்து கம்மி பண்ணி சாப்பிடுங்க, அது நல்லது, குட், ஓகேங்களா? ஸோ அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு, அது உண்மைங்க. அதனால் நைட் டைமில் ஹெவியாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க, மீடியமாக சாப்பிட்டுக்குங்க. மார்னிங் லன்ச் டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. நைட் டைமில் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்புறம் இன்னொன்று மெயினாக வந்து நைட் டைம் வந்து பிஃபோராக ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக வந்து சாப்பிட்டிங்கன்னா மிக சிறப்பு. நீங்கள் இப்போ உடனே சாப்பிட்டு உடனே போயிட்டு தூங்க போனீங்கன்னா அது அப்படியே இந்த இடத்துல வந்து சிக்கிட்டு இருக்கும். அப்படியே சில பேருக்கு நெஞ்செரிச்சல், சில பேருக்கு இந்த வாமிட் சென்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரும். அதுக்காக தான் சொல்ல வரேன், தயவு செய்து ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. Important in life, உங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் தாங்க நீங்கள் என்ன பண்ண முடியும், வாழவே முடியும். அதுக்கு என்ன சொல்லுவீங்க, நிறைய பேர் உயிர் இருந்தால் தானேங்க வாழ வாழ முடியும்னு சொல்லுவீங்க. பட் அந்த உயிர் இருந்தாலும் ஹெல்த்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. உங்கள் சுகன்யா. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே உங்களுக்கு ஹேப்பன் ஆகும். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று, நீங்கள் சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டிங்களா, இதை மட்டும் ரிமைண்டர், அதாவது நோட்டிஃபிகேஷன் மாதிரி மொபைலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரிமைண்டர் கொடுத்துட்டே இருக்கணும். உங்கள் ஹெல்த்தை பாதுகாத்து வச்சுக்கோங்க. இப்போ இருக்க குளிர் பிரதேசத்தில் இந்த மாதிரி ஸ்னோஃபால் டைம் அப்போல்லாம் தயவு செய்து நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. கோல்டு தென் வந்து ஃபீவர், ஹெட்டெக் இதெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை குறைக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் ஹெல்த்தை வந்து பாதுகாத்துக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் ஆஃப் important Life இல் வாழ கற்றுக்குங்க, அதுதான் நல்லதுங்க. ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சேஃப்டியும் நம்ம பார்த்துக்கணும். உடம்புக்கு முடியாதது சில விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க இந்த டைமில். கேர்டு அதிகமாக தயிர் மோர்லாம் சேர்த்துப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பெப்பர்லாம் ஆட் பண்ணுங்கள், அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது. தென் வந்து சூப்புலாம் வச்சு குடிங்க, அதுவும் ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அந்த சுடு தண்ணி ஹாட் வாட்டர் பயன்படுத்துங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மூணு மாதம் ஓட்டிட்டிங்கனாலே மிகப்பெரிய சக்ஸஸ் தான். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.